முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்னைக்கு தொடங்கியிருக்கு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றிருக்காங்க மாவட்டம் என்று மூன்று தீர்மானங்களை குறித்து மற்றபடி தேர்தலில் பணியாற்றி நன்றி வருங்காலத்தில் இப்படி பணியாற்றுவதற்கும் பணியாற்றி செல்வதற்கு முன்பாக

பொதுவாக எங்கள் கலைஞர் எப்படி சொல்வாரோ ஒரு பொது தேர்தல் மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு தலைவர் கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்வாரோ வெற்றி மம்மதியில் இருக்கக்கூடாது மக்களை அணுக வேண்டும் பதிவு வரும்போது தான் பணி இருக்கணும் அதனால் வாக்களித்து விட்டார்களுக்காக நாம் வந்து தெரிய மாடக்கூடாது அடக்கத்தோடு இருக்கணும் இந்த பணிகோடு நடந்து மேலும் கட்சிகளை தேடுவதற்கு பழிவகுத்தனும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலர்கள் அந்த யோகத்தை சொல்லியிருக்கோம் அதெல்லாம் எதை பற்றியுமே இல்லை மூணு பேர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மூணு கொடுத்தா தான்